ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தக் லைஃப் அப்படின்ற படம் வந்து காரி உமிழ்ந்து குப்பை படம் அப்படின்ற மாதிரிலாம் துப்பி ஒரு பக்கம் வந்து போட்டாலும் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ஒண்டர்ஸ் பண்ணுதுங்க. அதாவது கமல் சாரோடைய ஹிஸ்ட்ரியிலேயே இந்தியன் டூ அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து போகும்னு தான் எதிர்பார்த்தாங்க. பட் தக் லைஃப் வந்து ஒண்டர்ஸ் பண்ணுது. இந்த படமாடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ப்ரெடிக்டபிள் ஸ்டோரி அப்படின்ற அந்த ஒரு விஷயம்தான் வந்து இந்த படத்துடைய ஒரு ட்ராபேக்காக இருக்குமே தவிர மற்றபடி ஆக்டிங்காக இருக்கட்டும், கேமராவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பயங்கரமான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்துச்சு. அதை நம்ம சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா எவனுக்கும் அது புரியாது. இப்போ தக் லைஃப் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் நம்பர்ஸ் கொடுத்துட்டே இருக்குது. It's still in trending அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வாழ்த்துக்கள் சார். ஏன்னா அவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து வாங்கின நெட்ஃப்ளிக்ஸ்க்கு அவங்க ஹாப்பி இப்போ. ஓகே, ஸோ இந்த படத்து மூலமாக எல்லாருமே ஹாப்பி அப்படிங்கிறது தான். கமல் சார் சைட்லேருந்து தான் கொஞ்சம் லாஸு, பட் பரவாயில்ல, அது அடுத்தடுத்த படங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நம்ம அதை பற்றி யோசிக்க வேண்டாம். எவனா வந்து சொன்னாடே மூடிட்டு போடா அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடுத்த டாபிக் போவோம். இந்தியன் த்ரீ ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் ஃபைனல் ஆயிடுச்சுங்க. சங்கர் சார் வந்து டிராஃப்ட் பண்ணிட்டாரு. பதினஞ்சு நாள் தான் ஷூட்டிங்கு. ஒன்றரை கோடி வந்து லைக்காக கொடுத்துருக்காங்களாம். அதுக்குள்ளேயும் வந்து என்னென்ன போர்ஷன்ஸ் இருக்கும், என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அது ஒரு சாங் சின்னதாக வந்து செட் போட்டு பிளான் பண்ண போகிறாங்களாம். ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு செட்டு. அதில் மிச்சம் இருக்கிற அந்த ஒரு ஒரு கோடியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஷூட்ஸ் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து பிளான். கமல் சாரோடைய போர்ஷன் எதுவுமே கிடையாது. மிச்சத்துக்குள்ள ஆட் ஆன் பண்ணி இருக்கிறது தான் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் அப்டேட். ஓகே, ஸோ ரொம்ப கிறிஸ்பாக வந்து கமல் சாருக்கு இந்தியன் த்ரீ வந்து கொடுக்கணும். சங்கர் சார் ரொம்ப நீளமாக இல்லாமல் படத்துடைய அவுட்புட் வந்து ரெண்டே கால் இல்லை ரெண்டரை மணி நேரம் தான் மேக்ஸிமம் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து கிறிஸ்பாக வந்து சங்கர் சார் வந்து கட் பண்ண போறார் அப்படின்ற மாதிரி. இன்னொன்று, வேல்பாரி மாதிரி ஒரு பெரிய சப்ஜெக்ட் பண்ணுறதுக்கு கமல் நம்ம சங்கர் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெற்றி முக்கியம், இந்தியன் த்ரீ. ஏன்னா ஒரு வெற்றி இல்லாமல் நீங்கள் போக முடியாது. அவ்வளோ சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு கொடுக்க மாட்டான், அவ்வளோ பட்ஜெட் கொடுக்க மாட்டாங்க. ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்காரு சங்கர் சார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். இந்தியன் த்ரீ நீங்கள் அடுத்து ப்ரூவ் பண்ணாதான் அந்த படம் வந்து கிளிக் ஆகும் அப்படின்றதுனால சங்கர் சார் வந்து இதில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவருடைய தவறுகளையும் அவர் வந்து ஒத்துக்கணும். ஏன்னா இந்த இந்தியன் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா முக்காவாசி ஒரு ஒரு அரை அரை படம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கண்டென்ட் தான். அந்த கொலையை நாலு கொலை பண்ணுறது, அந்த நாலு பேருக்கும் வந்து ஃப்ளாஷ்பேக் ஃப்ளாஷ்பேக்காக வச்சு அந்த நாலு பேரும் வந்து என்ன அனுபவிச்சாங்க கஷ்டத்தை அப்படிங்கிறத ஒரு ஒருத்தனா சொல்கிறது, ஒரே விஷயம் சொல்கிறது, ஒவ்வொருத்த ஃபேமிலியிலும் ஒரு ஒரு திருட இருப்பான் அப்படின்றத நமக்கு அது அண்டர்ஸ்டாண்டபிள் தான். பட் அதை வந்து டீட்டெயிலிங் கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் காட்சிகள்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அந்த மாதிரி அவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் தோணி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கிறிஸ் பண்ணி இந்தியன் த்ரீயை பக்கா கிறிஸ்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுறது ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்த வாரம் சாரி அடுத்த மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் வந்து போக போகுது அப்படிங்கிறது. அடுத்து K S two thirty seven August நாலாம் தேதி ஷூட் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ சாய் பல்லவி வராங்களா இல்லையா அப்படிங்கிறது இன்னும் ஒரு ரெண்டு நாட்களில் தெரிஞ்சிடும். ஏன்னா கால் ஷீட் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணுறேன் வெயிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அப்படி இல்லைன்னா கல்யாணி பிரியதர்ஷன் வச்சு தான் வந்து shooting. Anirudh is the composer, music director வந்து அனிருத் தான். So K S two thirty seven முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் அப்படின்னு கேட்டிங்கன்னா yes, it's it's comes under John Wick அந்த டைப் ஆஃப் ஒரு action movie from Kamal sir அப்படின்றது தான். எப்படி பண்ண போகிறாங்க, என்ன மாதிரி பண்ண போகிறாங்க, ஏன்னா ஒரு ஹீரோயின் இல்லைன்னாங்க மொதல், இப்போ வந்து கல்யாணி பிரியதர்ஷன் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப என்ன சார்ட் ஆஃப் மூவியாக இது இருக்க போகுது, அது மாதிரி முழுக்க முழுக்க கமல் சாரோடைய இதில் இன்வால்மெண்ட் இருந்து இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. Like not like Mani Ratnam or Shankar. அவங்க வந்து அந்த இந்த படத்துலேயே சொன்னாங்க, அந்த தக்லைஃபோடைய ஆடியோ லான்ச் வந்தப்போ அன்பறிவு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் என்ன கேட்குறாரோ அதை நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம், அவ்வளோதான், நாங்களாம் எதுவுமே பண்ணல, அவர் என்ன சொல்கிறோம் செய்ய போகிறோன்ட்டாங்க. So they're going to be a Kamal's director, அவ்வளோதான், கமல் தான் டைரக்ட் பண்ண போறார் அப்படிங்கிறது க்ளீனாக தெரிஞ்சிருச்சு. என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தான் அன்பறிவுடைய ஒரு விஷயம். அதுதான் நமக்கும் வேணும். எப்படி படம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே, அடுத்து கூலியில் ரஜினி அண்ட் கமல் சார் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அக்ரி பண்ணிட்டாங்க. அப்போ கூலி வந்து எல்சியூக்குள்ளே இருக்குமா அப்படிங்கிறது, ஸோ விக்ரம் அண்ட் கூலி இந்த ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது இருக்குமா, இல்லை ஏதாவது சம்மந்தம் இருக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா லோகேஷ் வந்து சும்மா வந்து கமல் சார் வந்து ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுங்கன்னு சொல்லி கூட முடியாது, புரியுதா உங்களுக்கு? ஸோ அவர் டக்குன்னு வந்து கொடுக்கவும் வந்து கமல் சார் வந்து அது முடியாது இல்லை, என்னதான் நீ ஃபேன் பாயாக இருந்தாலும் அப்படிங்கிறப்ப ஏதாவது ஒன்று இருக்கணும். மேபி ரஜினி அவர்கள் எல்சியூக்குள்ளே வராரா, இல்லை ஏதோ ஒரு ஸ்பின் ஆஃப் கேரக்டர்ஸ் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அமீர் கான் உள்ளே வரது எல்சியூக்குள்ளே இருக்காரா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று இருந்தால்தான் கமல் சாருடைய வாய்ஸ் வந்து அங்கே நிற்கும், அப்படிலாம் நிற்காது. அது ஓப்பனிங்கில் அந்த ஃப்ரேமில் வந்து சொல்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு அப்படிங்கிறப்ப ஏதோ ஒன்று இருக்குது. ஸோ மேபி எல்சியூவில் இது ஃபாலோ ஆஃப் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அதற்கான ரெண்டு பேருமே அக்ரி பண்ணிட்டாங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. So now it's in the Lokesh Kanagaraj hands. லியோவில் மாதிரி ரொம்ப வேஸ்ட் பண்ணாமல் கமல் சாருடைய வாய்ஸை இதில் வந்து ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவார் அப்படின்ற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்குறேன். பட் அது நடக்குமா அப்படிங்கிறது தெரியல. அடுத்து இன்னைக்கு சூர்யா அவர்கள் கமல் சாரை மீட் பண்ணியிருக்காரு அவருடைய இல்லத்தில், அவருடைய ஆஃபீஸில். ஸோ இன்னைக்கு சூர்யா அவர்களுக்கு பர்த்டே. ஸோ அவருக்கு வந்து கலைக்கடவுள் கமல் சார் தான், அதனால் போய் தரிசிச்சுட்டு வந்துட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கமல் சார் பொறுத்த வரைக்கும் சூர்யா அந்த ரோலெக்ஸில் வந்து ரொம்ப ரொம்ப பாண்டாக இருந்தாங்க. அப்படியே ஒரு அவார்டு வாங்கும்போது அப்படியே கூப்பிட்டு கமல் சார் வந்து கொடுத்ததா இருக்கட்டும், ப்ளஸ் இந்த ரோலெக்ஸ்க்கு வந்து சம்மளம் எல்லாம் நடிக்கிறப்ப அவருடைய சொந்த ரோலெக்ஸ் வாட்சே வந்து சூர்யா அவர்களுக்கு வந்து கொடுத்ததா இருக்கட்டும், அது மாதிரி அகரம் ஃபவுண்டேஷனுடைய ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வைட்டுக்கு இன்னைக்கு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கும் கமல் சார் போகிறதா இருக்கட்டும், அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் வந்து நல்லாவே கிரியேட் ஆயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ரீசெண்டாக அவருக்கு கருப்பு அப்படின்ற ஒரு படம் வந்து டீசர் வெளியே வந்திருக்கு அப்படிங்கிறது எத்தனை பேர் தெரியும்னு தெரில. ஸோ அதை பாருங்க, நிஜமாக நல்லா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ மேபி இந்த படம் ஒரு ரெஃபரன்ஸில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்புட்லாம் பார்க்கும் பொழுது கொஞ்சம் அந்த லுக்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு விருமாண்டி கமலோடைய அந்த ஒரு வைப் வந்து இருக்குது எனக்கு பார்க்கும்பொழுது சூர்யாவை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி அந்த மீட் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் வந்து அப்டேட். ஓகே, அடுத்து வாகீசன் ராசையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீ பே தூ அப்படின்ற அந்த பாட்டு போட்டிருந்தார்ல, சந்தோஷ் நாராயணன் வந்து பாடியிருந்தாரு, தரண்குமார் மியூசிக் பண்ணியிருந்தாரு. அந்த பாட்டை கமல் சார் அப்படியே ஃபோனில் அப்படி பார்த்துட்டு பின்னாடி அப்படியே தாளம் போட்டு அப்படியே ரசிச்சு அவருக்கு உச்சி குளிர்ந்துச்சான். நம்ம பாடின பாட்டை கமல் சார் ஏற்கனவே கேட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி, எனக்கு அதை விட பெரிய அங்கீகாரம் எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க போய் போட்டு காட்டுற மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளேயும் கமல் சார் வந்து ஃபீட்பேக்கே கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அந்த மாதிரி லிரிக்ஸ் நீ போட்டிருக்க, இந்த மாதிரி வேர்ட்ஸ் நீ யூஸ் பண்ணியிருக்க, செமையா நீ பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீட்பேக்கே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாராம். அவர் ஷாக் ஆகிட்டாரா, டோ என்னப்பா இவர் இந்த மனுஷன் எதுதான் ஃபாலோ பண்ணாமல் இருப்பார், எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறாரா அப்படின்ற மாதிரி அவர் வந்து மனுஷன் தெரிஞ்சு போயிட்டானா, என்னடா அது அப்படின்ற மாதிரி. அப்புறம் அவரே பேச விட்டு அவர் சில விஷயங்கள்லாம் பண்ணுறப்ப நாங்கள் வந்து நான் எதுவும் பாடவே இல்லை, அவர்கிட்ட இருந்து என்னென்ன மேட்ரு பேச முடியுமோ, நான் எப்படி அடுத்து டிரான்சிஷன் பண்ணணும், எனக்கு ஃபியூச்சர் நல்லா இருக்குங்கிற மாதிரி ஒரு ஒரு கிரெடிட் எனக்கு கொடுத்துருக்காரு. இதுக்கு மேலே எனக்கு என்னங்க வேணும், நான் ஜாலியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம வாகீசன் ராசையா அவர்கள், அவர் ஒரு ரேப் சிங்கர், நல்லா பாடுறாரு அவர் அப்படிங்கிறது தான் அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து நாற்பத்தி மூணு வருஷம் மூன்றாம் பிறை, it was directed by நம்ம பாலு மகேந்திரா சார். கமல் சாரோடைய ஆக்டிங் அப்படிங்கிறது அந்த படத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும். நிறைய பேர் அதை ரீமேக் பண்ணணும், அவர் மாதிரி நடிக்கணும், கமல் சார் அந்த படம் வந்து ஒரு ஜெம் ஆஃப் the film அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு படமாக கண்டிப்பாக வந்து மூன்றாம் பிறை வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ படம் வந்து நாற்பத்தி மூணு வருடங்கள் இன்னையோட ஆயிருக்கு அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது எவ்வளோ வேகமாக வருடங்கள் ஓடுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கமல் சார் அஸ் அன் எம்பி, சும்மாவே படனாலே பயங்கர ரிசர்ச் இருக்கும் கமல் சாருக்கு. இப்போ எம்பிங்கிறப்ப lot of homework and research, கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேசணும் பார்லிமெண்ட்ல அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷனே போயிட்டு இருக்கான். அதுவும் இந்த லாஸ்ட் பத்து நாள் வந்து அவருக்கு அறிவிப்பு கிடைச்சவொடனே அந்த எம்பி இது கையில் வாங்கினதுலேருந்து பயங்கர பம்பரமாக சுற்றிட்டு இருக்காராம். ஏதோ ஒரு சைடு சினிமா, இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல், இன்னொரு சைடு இந்த மாதிரி டைப்பில் வந்து போயிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ சினிமாலே நொங்கு எடுத்தவர் இதில் வந்து சும்மா இருப்பாரா அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து நம்ம ஃபகத் ஃபாசில் கமல் சாரை பற்றி கிட்டத்தட்ட நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. ரஜினி சாரை பற்றி பேசியிருக்காரு. பட் ரஜினி சாரை பற்றி அவர் டேரக்டரோட ஆக்டர் அப்படின்ட்டார் ஒரே வாரத்தில். பட் கமல்ஹாசன் அவர்களை பற்றி பேசும்போது ஒரு அண்டர் வாட்டர் ஃபைட் சீக்வன்ஸ் இருந்துச்சு. கமல் சார் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், அவர் ஃபோன் பண்ணி நீங்கள் எப்படி சார் அதை பண்ணீங்கன்னு கேட்கும்போது, அது அந்த டைமில் அப்படி பண்ணேன், நீங்கள் இந்த டைமில் இப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு கொடுத்தோன்னே நான் ஷாக் ஆகிட்டேன். என்னடா அந்த மனுஷன் இப்பயும் இப்படி பண்ணலாங்கிற மாதிரி சொல்கிறாரு, அப்போ நீங்கள் எப்படி இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாம் வந்து இன்ஸ்டிங் தான், கமல் சாரோடைய இன்ஸ்டிங், ராகவன் இன்ஸ்டிங் அப்படின்னு சொல்லுவார்ல வேட்டையாடல, அந்த மாதிரி எனக்கு தோணும் சில நேரம் செய்வேன், அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு, போல்டாக சில முடிவு எடுப்பேன் அப்படின்ற மாதிரி. அதுதான் ஃபகத் ஃபாசில் இப்போ வரைக்கும் பண்ணுறாராம். ஏன்னா அவருக்கு கூலி படத்தில் அந்த சௌபின் கேரக்டர் இருக்குல்ல, மோனிகா பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவார்ல, அவர் கேரக்டருக்கு முதல்ல லோகேஷ் சாரி ஃபகத் ஃபாசில் தான் நடிக்கிற மாதிரி இருந்துச்சான். ஆனால் ஃபகத் ஃபாசில் வந்து மாரிசன் கதையை கேட்டவொடனே அதில் ஏதோ ஒரு இன்ஸ்டிங் இருந்தது, நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயமும் வந்து கமல் சாருக்கு நான் கற்றுக்கிட்டேன். எப்படி இருக்கணும் ஒரு ஃப்ரேம் வந்து ஆக்டிங்கு, சும்மா நம்ம ஆக்ட் பண்ணாமல் அந்த கேரக்டராக இருக்கணும், அந்த எவால்வ் ஆகணும் அப்படின்ற அந்த ஒரு டிரான்சிஷன் நான் கமல் சார் கிட்ட தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர்லாம் பேசியிருந்தார். ஸோ அதெல்லாம் பயங்கரமாக இருந்தது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.